வணக்கம் அன்பு நண்பர்களே, பாஜகவோட அரசியலுக்கு ஒரு வகையில செக் வச்சிருக்கு நாம் தமிழர் கட்சி. அது என்ன செக்? ரொம்ப குறிப்பா நாகர்கோவில் தொகுதியில அதுக்கான செக் விழுந்திருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டிலே பாஜக வலுவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஒன்று கன்னியாகுமரி. அதுலயும் இங்க இருக்கக்கூடிய நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை பாஜக சிட்டிங் தொகுதியா தக்க வச்சிருக்காங்க. பாஜக அப்படின்னாலே அதனுடைய ஓட்டு வங்கி வளர்ச்சி, அரசியல், தேசியம் அப்படின்னு பல வடிவங்கள் அதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட பாஜகவோட கோர் ஓட் பேங்க் அப்படிங்கிறது இந்துத்துவ அரசியல் தான். அந்த இந்துத்துவ அரசியலுக்கு ஒரு செக் வைக்கக்கூடிய நடவடிக்கையில் தான் நாம் தமிழர் கட்சி சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பாஜக அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது ஒரு வகையிலான இந்துத்துவ அரசியல் முன்னெடுப்பு தான். இந்த நிலையில தான் அண்மை காலமா நாம் தமிழர் கட்சி அதற்கு செக் வைக்கக்கூடிய அளவுல சில காய் நகர்த்தல்களை செஞ்சிருக்காங்க. பொதுவா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தமிழரா ஒன்றிணைவோம், தமிழ் தேசியம் அப்படிங்கக்கூடிய சிந்தனையில இயங்கக்கூடியவங்க. அவர்களுக்கு ஜாதி மதம் அப்படிங்கிற எல்லைக்கோடு வடிவமைச்சு கொண்டதும் கிடையாது, வரையறுத்து கொண்டதும் கிடையாது என்பதுதான் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு. இந்த நேரத்துல தான் மிக மிக முக்கியமா ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சிக்கு சிறுபான்மையினர் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறத பார்க்க முடியுது. காங்கிரஸ் கட்சியினுடைய கோர் ஓட் பேங்க்ல ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பல இடங்கள்ல கை வச்சிருக்கவும் செஞ்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் நாகர்கோவில் தொகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவோட கோர் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்துத்துவ ஓட்டு வங்கி, அந்த வாக்கு அரசியலையும் கவனம் செலுத்தி அந்த ஓட்டுகளையும் கூட தமிழ் தேசிய சிந்தனையாளர்களாக மாற்றுறதுக்கான சில வேலைகளை நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. சற்றேறக்குறைய ஓராண்டுக்கு முன்பே நாகர்கோவிலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக முத்துக்குமார் அறிவிக்கப்பட்டிருந்தார். களத்துல ரொம்பவே வேகமும் காட்டிட்டு இருக்காரு. அங்கங்க போஸ்ட் ஒட்டுறது, பதாகை வைக்கிறது உள்ளிட்ட விஷயங்கள்ல தொடங்கி அறிவார்ந்தமா நிறைய மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுறதை தொடங்கி பல விஷயங்களை அவர் முன்னெடுப்பாகவும் செய்துகிட்டு இருக்கார். இந்த சூழல்ல தான் மிக மிக முக்கியமா ஒவ்வொரு தைப்பூசம் அன்றும் ஏதாவது ஒரு கோயிலை தேர்ந்தெடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியினுடைய சார்பில் திருமுருக பெருவிழா அப்படிங்கக்கூடிய ஒரு விழாவை நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருடம் அதற்கான விழாவை நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியினர், ரொம்ப குறிப்பாக அந்த வேட்பாளர் முத்துக்குமார் உள்ளிட்டவர்கள் தொடங்கி எல்லாரும் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இடம் என்பது வாகையடி தெரு. அதாவது நாகர்கோவில் நகரத்தோட மையப்பகுதி. இந்த பகுதியில சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூக மக்களையும் அழைத்து, இந்து சமூகங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு ஜாதிய சமூக அமைப்புகளுடைய தலைவர்களையும் அழைத்து அவர்கள் முன்பு முருகப்பெருமானுக்காக ஒரு விழா எடுக்கிறாங்க. ஏற்கனவே திருச்செந்தூர் கோயில்ல கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதே குடமுழுக்குங்கிறத தமிழ்ல செய்யணும்னு சொன்னதை தொடங்கி தமிழகம் முழுவதும் ஆலயங்கள்ல குடமுழுக்கு நடத்தணும், அதுவும் தமிழ்ல தான் அர்ச்சனை செய்யணும் என்பது தொடங்கி பல விஷயங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கும் ஆன்மீக ரீதியா ஒரு புள்ளி பொருந்திட்டு இருந்துச்சு. அண்மை காலமா சீமான் அவர்கள் மிக தீவிரமா பெரியார் அவர்களையும் விமர்சிக்க தொடங்கியிருந்தார். பெரியாரை சீமான் அவர்கள் விமர்சிக்க தொடங்கியதனுடைய எதிர்விளைவு தான் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட இடைத்தேர்தல்களில் பாஜக போட்டியிடாத அந்த இடைத்தேர்தல்களில் கணிசமான அளவுக்கான ஓட்டை அவர்களுடைய ஓட்டையும் அவர் கபலீகரம் செய்திருந்தார். இந்த சூழல்ல தான் நாகர்கோவில்ல அரசியல் செய்யணும்னா பாஜக அரசியலை மட்டுப்படுத்தணும், திமுக எதிர்ப்பு அரசியலை கூர்மைப்படுத்தணும். இந்த இரண்டு புள்ளிகளையும் கவனமாக கையாண்டு கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஒரு பக்கம் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவர்களுக்கு எதிரான அந்த போராட்டங்கள் பண்றது, ஆர்ப்பாட்டங்கள் செய்வது, மனுக்களை போடுவது, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல அதுக்கான தகவல்களை பெறுவது என்பது உள்ளிட்ட விஷயங்கள்ல நாம் தமிழர் கட்சி களமாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய அரசியல், பாஜகவினுடைய அரசியலை எதிர்கொள்வதற்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமானை நம்ம முப்பாட்டன் முருகனுடைய பெருமையை போற்றுவோம்னு வாகையடி தெருவில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவிலான ஒரு திருமுருக பெருவிழா என்கிற ஒரு விஷயத்தை நடத்துறாங்க. ஒரு ஆன்மீக ரீதியாக மக்களோட டையப் ஆகிறது. கிட்டத்தட்ட பாஜகவினுடைய கோர் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்துத்துவ பாலிடிக்ஸ் உள்ளேயே புகுந்து தமிழ் தேசியத்திற்கான ஒரு வாக்கை திரட்டுவது அல்லது தமிழ் தேசியத்தினுடைய செல்வாக்கை நிலைநாட்டுவது அல்லது தமிழ் தேசியத்தை கடத்துவது என்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் நாம் தமிழர் கட்சி நகர்ந்திருக்காங்க. ஒரு பக்கம் திமுக எதிர்ப்பு, ஒரு பக்கம் பாஜக எதிர்ப்பு, இது இரண்டும் சேர்ந்துகின்ற பொழுதுதான் எப்படியும் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நான்கு முனை போட்டி என்பதாக களம் இருக்கிறது. திமுக தரப்புல பல பேர் சீட்டு கேட்கிறாங்க. இது வரைக்கும் நமக்கு தெரிகின்ற வரையிலேயே அங்கு முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் அவர்கள், அதே போன்று நாகர்கோவில் மாநகரத்தினுடைய மேயராக இருக்கக்கூடிய மகேஷ் அவர்கள், மாநில மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன் அவர்கள், வழக்கறிஞர் சிவராஜ் உட்பட ஒரு பெரும்படையே திமுக கேட்கிறாங்க. அதிமுக ஸ்ரீலிஜா உட்பட பலரும் சீட் ஆசைக்காக காத்திருக்காங்க. பாஜக இந்த தொகுதியில பொன் ராதாகிருஷ்ணன், எம் ஆர் காந்தி, மீனா தேவ், சதீஷ் ராஜா உட்பட பல பேரும் கேட்கிறாங்க. ஸோ இப்படியான காலச்சூழல்ல கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி பாஜகவினுடைய ஓட் பேங்குக்குள்ளேயே புகுந்து அவர்களுடைய ஓட் பேங்க்ல இருந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை உருவாக்க வேண்டும் அல்லது தமிழ் தேசியத்தை அங்கேயும் சென்று வேறுட வேண்டும் என்பதற்காக இந்த திருமுருக பெருவிழா போன்ற நிகழ்வுகளை முன்னெடுக்கிறாங்க. முப்பாட்டன் முருகப்பெருமானை போற்றுவோம் அப்படின்னு இதுக்குள்ள ஆன்மீகமும் இருக்கிறது, அந்த ஆன்மீக நெறியில் இருக்கக்கூடிய மக்களை அரசியல் மயப்படுத்துற முயற்சியும் இருக்கிறது. பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த முயற்சிகள் கைகூடுமா, அவர்களுக்கு எந்த அளவிற்கு அது பலனளிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.